தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
நீங்க ஓட்டு போட்டாலே ஒரு பெரிய இம்பாக்ட் வரும் அந்த நாட்டில். புரிஞ்சுங்க. நம்ம வடக்குல இருந்து தெற்கு வரைக்கும் ஆடி போயிடுவாங்க. இந்தியர்களா ஒன்னா சேர்ந்தா அவன் தான் சொல்றாங்க, இந்தியர்கள் ஒன்னா சேர்ந்தா யார் ஜெயிக்கிறாங்க தோக்குறாங்கன்னு நிர்ணயிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்களா இல்லையா? ஸோ அதனால தான் நான் சொல்றேன், கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வழியே கிடையாது, பவானிக்கு தான் ஓட்டு போடணும். மான சூடு சொர்ண உள்ள இந்தியனா இருக்க போறீங்களா? யோசித்து பாருங்க. உங்களுக்கு இது ஒரு அரிய வாய்ப்பு. இந்த வாய்ப்பை நீங்க இழந்தீங்க, அவ்வளவுதான். இப்ப காட்டுங்க உங்க திகிரித்த, உங்க தாண்டா இந்தியன்னு காட்டு. புரியுதுங்களா? பவானிக்கு அதிகமாக குறைஞ்ச பட்சம் நீங்க நம்ம இனத்தோட கூட உள்ள ஓட்டு வாங்கினாங்களா அது வெற்றி. அதனால சொல்றேன், தயவு செய்து வழியே கிடையாது. அவங்க எப்படி இன ஒற்றுமையாக இருக்கிறாங்க, சில விஷயங்களை எப்படி உல ஒற்றுமையாக இருக்கிறாங்க, அதே மாதிரி நம்மளும் இன ஒற்றுமையை காட்டணும். இது வேற வழி கிடையாது. யோசித்து பாருங்க. இப்ப என்னென்னமோ சொல்லுவாங்க, உங்க எல்லாரும் இங்க பணம் கொடுப்பாங்க, புது புது ப்ராஜெக்ட் வர அதெல்லாம் வரும், எல்லாம் வாங்கிக்கிங்க, ஓட்டை மட்டும் பவானி போட்டுருங்க.
தாபா ஆயர்குனிங் இடைத்தேர்தல் பற்றிய ஒரு கண்ணோட்டம். நேற்று கொட்டும் மழையில் ஊழல் நிறைந்த இரு பெரும் கட்சிகளுடன் மோதுகின்ற பவானி KS PSM கட்சியின் துணைத் தலைவர் தோழர் அருட்செல்வம் மற்றும் உரிமை கட்சியின் தோழர் டேவிட் மார்ஷல் மற்றும் தோழர்களுடன் இணைந்து வீடு வீடாக சென்று ஓட்டு சேகரித்து வந்தார். அந்த தொகுதிக்கு ஒரு சிறந்த வேட்பாளரும் நல்ல பண்பாளரும் பக்குவப்பட்ட அரசியல்வாதியுமாக வழக்கறிஞருமான பவானி KS ஆயர் கூனிங்கில் என்ன நடக்கிறது, எப்படியெல்லாம் நாடகம் ஆடுகிறார்கள், எப்படியெல்லாம் அத்தொகுதி மக்களை ஏமாற்றுகிறார்கள் என்பதையெல்லாம் தமிழ்நேசன் யூடியூப் சேனலுடன் மனம் திறந்து ஆதங்கத்தை கொட்டி தீர்த்தார்.
இல்லை எந்த அரசியல் வந்தாலும் காசு இருந்தாதான் வேலை செய்யணும்னு நினைக்கிறாங்க. சோ நம்ம வந்து PSM கட்சி காசுக்காக வேலை செய்யற கட்சி இல்ல. அதே மாதிரி காசு இல்லாம எப்படி ஒரு மக்கள் திட்டத்தை, இப்ப மினிமம் வேஜ் எப்படி சட்டமா வந்துச்சு? காசு இல்ல தானே, ஆனா எப்படி அது சட்டமா ஆக்கப்பட்டது? சோ நம்ம போராடுற கட்சி. சோ போராட்டத்துல எப்படி வந்து இந்த விஷயத்தை எடுத்து போய் அது ஒரு சட்டமா ஆக்க முடியும்னு தான் பார்க்கணும் தவிர, இப்ப வந்து எந்த ஒரு அரசியல்வாதியும் அவங்க பாக்கெட்ல இருந்து எடுத்து உங்ககிட்ட காசு கொடுக்கல. நிறைய பேர் அரசியலுக்கு வர்றதே பிசினஸ் இருக்கு. எனக்கு இந்த ப்ராஜெக்ட் கிடைக்குமா, எனக்கு அந்த ப்ராஜெக்ட் கிடைக்குமா, ஓகே என்னோட ஃப்ரெண்டு வந்து இதுல இங்க போட்டி போடுறாரு, அவர் ஜெயிச்சா நம்மளுக்கு இந்த மாதிரி ப்ராஜெக்ட் எல்லாம் கொடுப்பாரு. அந்த மாதிரி சொல்லி சொல்லி தான் நம்மளுடைய பிரதமர்கள் எல்லாம் வந்து ஒரு கொராப் இதுல இருக்காங்க. ரசுவா தலை தூக்கி போய்கிட்டு இருக்கு. இதெல்லாம் நம்ம மாத்தணும், இந்த அரசியெல்லாம் மாத்தணும். சோ இந்த விஷயத்தெல்லாம் வந்து மக்களாவே நீங்க தான் மாத்தணும், யாருமே மாத்த மாட்டாங்க. நம்ம தான் அந்த மாற்றத்தை கொண்டு வரணும். அந்த மாற்றம் இந்த ஆயர்குனியில இருந்து மாறணும்னு நம்ம எதிர்பார்க்கிறோம். பல வாட்டி நம்ம ஏமாந்துட்டோம், பல விஷயத்துல ஏமாந்துட்டோம். திரும்ப திரும்ப ஏமாந்துகிட்டு நம்மளே புலம்ப கூடாது. இன்னைக்கு உங்க கையில வந்து ஒரு பவர் இருக்கு, இன்னைக்கு உங்க கையில வந்து ஒரு வெப்பன் இருக்கு. எப்படி வந்து உங்களோட இந்த பவரை யூஸ் பண்றீங்கன்னு தான் பொறுத்து இருக்கு. ஆகையால் இந்த ஆயர்குனிங் இடைத்தேர்தல் வந்து ரொம்ப முக்கியமான இடைத்தேர்தல். நம்ம தமிழர்களுக்கு மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த மலேசியா மக்களுக்கும், மலாய்க்காரங்களுக்கும் சரி, சீனர்களுக்கும் சரி, அசிரிக்காரங்களுக்கும் சரி, எல்லாத்துக்கும் வந்து ஒரு முக்கிய. ஏன்னா வந்து மக்கள் மறந்துடுறாங்க. மக்கள் என்ன நினைக்கிறாங்க, ஏன் இன்னும் இந்த கருப்பு இனத்துக்கு மட்டும்தான் பிரச்சனை? அது இல்ல, எல்லா இனத்திலும் ஏழைகளுக்கு பிரச்சனை. நம்மளை விட ரெண்டு பெரிய கட்சி போட்டிடுறாங்க, யாருமே மேனிஃபெஸ்டோ எடுத்துட்டு வரல. நம்ம தான் வந்து லோக்கல்ல என்ன மேனிஃபெஸ்டோ இருக்குன்னு மேனிஃபெஸ்டோ லான்ச் பண்ணோம். அதுக்கப்புறம் தான் முந்தானத்து வந்து பிஎன் லான்ச் பண்ணாங்க, இன்னைக்கு வந்து பிஎன் லான்ச் பண்ணிருக்காங்க. சோ அடுத்தது நம்ம பார்த்தோம்னா வந்து வீடு உரிமை, ஏன் வந்து வீடோட விலை கூடையா இருக்கு, சோ வீடோட விலையை ஏன் குறைக்கணும், குறைக்க முடியுமான்னு அதை பத்தி ஒரு பிரஸ் கான்ஃபரன்ஸ் வச்சோம். இளைஞர்களின் பங்களிப்பு என்ன, இந்த நாட்டின் வளர்ச்சிக்கு இளைஞர்கள் பங்களிப்பு என்னன்னு நம்மளோட இளைஞர் பெமுடா சோசியலிசம் மூடா கூட சேர்ந்து ஒரு மக்கள்கிட்ட நம்மளுடைய விஷயத்தை வந்து சொல்லியிருந்தோம். அதே மாதிரிதான் பூர்வக்குடி மக்கள். சோ இவங்களுடைய பிரச்சனை என்ன, ஏன் வந்து பூர்வக்குடி மக்களுக்கே வந்து இப்ப வந்து விரட்டுறாங்க அவங்க இடத்துல இருந்து, அவங்களோட நிலங்கள்லாம் ஏன் ஒண்ணும் கேசட் பண்ணல, சோ என்ன நடந்துக்குது, பூர்வக்குடி மக்களுக்கே இந்த நாட்டுல வந்து உரிமை இல்லை, அவங்க தான் ஒராங் ஆசால், அவங்களுக்கே பிரச்சனை இருக்கு. ஏன்னா நான் ஒரு லாயர், நான் நிறைய ஒராங் ஆசாலோட கேஸ் செஞ்சுக்கிட்டு இருக்கேன், அவங்களும் வந்து இவிக்ஷன் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுடைய பிரச்சனையை வந்து நம்ம முன் வச்சிருக்கோம். ஃபார்மர்ஸோட இஷ்யூ, நேற்று வந்து ஹெல்த் பத்தி ப்ரெஸ் கான்ஃபரன்ஸும். ஏன் எல்லாம் சொல்லுவாங்க ஹெல்த் வந்து ஆஃப்கோர்ஸ் ஃபெடரல் கீழே உள்ளது, ஆனா வந்து ஒரு டூன் ஒரு அடூனா இருந்தா என்ன வந்து ஹெல்த்ல இதுல வந்து என்ன கான்சென்ட் பண்ண முடியும். ஸோ நிறைய விஷயம் நம்ம வந்து நேற்று உள்ள பிரஸ் கான்ஃபரன்ஸ் சொல்லியிருந்தோம். அதையும் ஒட்டி ஆயர்குனிங்க பாத்தீங்கன்னா டூன் ஆயர்குனிங்க ஹாஸ்பிட்டல் இல்லை. நம்ம ஹாஸ்பிட்டல் வேணும்னா கம்பாருக்கு போகணும், இல்லைன்னா தாப்பாக்கு போகணும். நம்ம வந்து நடுவுல இருக்கோம் பாருங்களேன். ஸோ ஹாஸ்பிட்டல் இல்லை. அடுத்தது பார்த்தோம்னா இங்க வந்து கிளினிக் கசியாத்தானும் இல்லை. இந்த டூன் ஆயர்குனிங் கீழே வந்து கிளினிக் கசியாத்தானும் இல்லை. நம்மளுக்கு இருக்கிறது வந்து கிளினிக் டேஸா இருக்கு. பொக்கான் ஆயர்குனிங்கும் சுங்காய் வந்து ஒரு கிளினிக், அட்லீஸ்ட் இந்த ஒரு கிளினிக். ஏன்னா இங்க பார்த்தோம்னா ஆயர்குனிங் டூன்ல ஒரு 7000க்கு மேல வந்து முதியவர்கள் இருக்காங்க, ஒரு 10,000க்கு கீழே வந்து இளைஞர்கள் இருக்காங்க, சிறுவர்கள் இருக்காங்க, சிறுவர்கள் நிறைய பேர் இருக்காங்க, வயதானவர்கள் இருக்காங்க. ஸோ நம்மளுக்கு டிரான்ஸ்போர்ட் எதுவும் இல்லைன்னா கண்டிப்பா நம்ம கம்பாருக்கு போகணும், தாப்பாக்கு போகணும். அதுவே இங்க ஒரு டாக்டர் இருந்துச்சுன்னா அவங்க ரெகுலர் செக்அப்லாம் இங்க செய்யலாம். ஸோ அவங்களுக்கு இது ரொம்ப உதவியா இருக்கும். அட்லீஸ்ட் ஒரு டாக்டர் வைக்கணும். இது வந்து நம்ம PRS 15லயும் உள்ள கோரிக்கை தான். திருப்பி அந்த கோரிக்கை வச்சிருக்கோம். ஏன்னா வந்து இப்ப மலேசியால நம்ம பார்த்தோம்னா 25% டாக்டர்ஸ் பாக்கார் தான் வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்காங்க. 75 டாக்டர் பாக்கார்லாம் வந்து பிரைவேட்ல இருக்காங்க. ஏன்னா வந்து பிரைவேட் ஹாஸ்பிட்டல் நிறைய வந்துகிட்டு இருக்கு. பிரைவேட் ஹாஸ்பிட்டல் நல்ல சம்பளம் கொடுக்குறாங்க, கவர்மெண்ட்ல வந்து நல்ல சம்பளம் கொடுக்காதனால அவங்க அங்க போறாங்க. சோ ஆனா 70% நாட்டு மக்கள் வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு தான் போறாங்க. ஸோ இந்த இன்பேலன்ஸை குறைக்கணும்னா பிரைவேட் ஹாஸ்பிட்டல் இன்னொரு 10 வருஷத்துக்கு பிரைவேட் ஹாஸ்பிட்டல் கட்டக்கூடாது, அதுக்கு ஒரு மொரட்டோரியம் கொடுக்கணும். ஸோ இந்த மாதிரி விஷயத்துல வந்து நம்ம டூன்லயும் ஆர்கியூ பண்ணலாம். ஏன்னா வந்து பேரா ஸ்டேட்ல இதை கொண்டுட்டு வரக்கூடாதுன்னு. ஸோ நிறைய விஷயம் வந்து ஒரே ஒரு அடூனா இருந்தாலும் சரி, ஒரே பெருந்துக்கான் இல்லைனாலும் சரி, நம்ம டிஃப்ரெண்டான ஐடியாஸ் கொண்டு வரலாம். மக்களுக்கு தேவையான ஐடியாஸ், மக்களோட உரிமைகளை வந்து நம்ம டூன்ல டிபேட் பண்ணணும். இதுதான் ஒரு அடூனோட வேலை. மக்கள் அதை மறந்துடுறாங்க. நம்ம தான் வந்து இந்த மாதிரி ஒழுங்கா செய்யாத அடூனுக்கு வந்து நம்ம பாடம் சொல்லணும். இது உன்னோட வேலை இல்லை, போயிட்டு லொங்காங் பாக்குறது அடூனோட வேலை இல்லை. மக்களுடைய பிரச்சனையை சட்டங்களை வந்து சட்டமன்றத்துல வந்து பேசுறது தான் ஒரு அடூனோட வேலை. அதையும் ஒட்டி நம்ம பார்த்தோம்னா புறத்துக்கான வச்சு வேலை செய்யற அரசியல் இல்லை. இப்ப பாத்தீங்கன்னா எல்லா பிஎனும் சரி பிஎனும் சரி, இதுக்கு முன்னுக்கு பிஹெச்சும் சரி, இல்ல எந்த அரசியல் வந்தாலும் காசு இருந்தாதான் வேலை செய்யணும்னு நினைக்கிறாங்க. சோ நம்ம வந்து பிஎஸ்எம் கட்சி காசுக்காக வேலை செய்யற கட்சி இல்ல. அதே மாதிரி காசு இல்லாம எப்படி ஒரு மக்கள் திட்டத்தை, இப்ப மினிமம் வேஜ் எப்படி சட்டமா வந்துச்சு? காசு இல்ல தானே, ஆனா எப்படி அது சட்டமா ஆக்கப்பட்டது? சோ நம்ம போராடுற கட்சி. சோ போராட்டத்துல எப்படி வந்து இந்த விஷயத்தை எடுத்து போய் அது ஒரு சட்டமா ஆக்க முடியும்னு தான் பார்க்கணும் தவிர, இப்ப வந்து எந்த ஒரு அரசியல்வாதியும் அவங்க பாக்கெட்ல இருந்து எடுத்து உங்ககிட்ட காசு கொடுக்கல, சரியா? சோ நிறைய பேர் வந்து நானும் என்னோட அசெட் டிக்ளேர் பண்ணேன், என்னோட சொத்துக்கள் என்ன சொல்றாங்க, என்ன லாயரா இருந்துட்டு உங்ககிட்ட குறவா காசு இருக்கு, நீங்க எப்படி மக்களுக்கு காசு கொடுத்து ஹெல்ப் பண்ணுவீங்க? மக்களுக்கு காசு கொடுத்து ஹெல்ப் பண்றதுக்கு வந்து நம்ம நீங்க யாரும் வந்து நம்மளுக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்கல. நம்ம அதுக்கு வந்து மக்களுக்கு வந்து காசு கொடுக்கணும், பிசினஸ் மேன் ஆகலாம், பிசினஸ் செஞ்சு நல்லா சம்பாதிக்கிறாங்க, அவங்க காசு கொடுக்கலாம், அதுல பிரச்சனையே இல்லை. அரசியலுக்கு வர்றது ஒரு வேட்பாளராகி ஒரு மக்கள் பிரதிநிதியா இருக்குது மக்களின் பிரச்சனையை கொண்டு போறதுக்கு. சோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து மக்கள் மைண்ட்ல இருந்து மாறணும். அரசியல்வாதியை வந்து நீங்க மேல வச்சு பார்க்காதீங்க. அரசியல்வாதி வந்து மக்களுக்காக தொண்டு செய்யற வராங்க. சம்பாதிக்கணுமா போயிட்டு வெளியே பிசினஸ் செய்யுங்க, அத மக்கள் வரணும். எல்லா இடத்திலும் இன்னைக்கு நீங்க ஆயிரம் நீங்க ஒரு ரவுண்ட் வந்து பாருங்க, எத்தனை கம்பவுண்ட் எப்படி இருக்குன்னு, எத்தனை இந்த பாணி ரெஸ்டேல போய் பாருங்க, எத்தனை சைனீஸ் குடும்பத்தோட வீடு எப்படி இருக்குன்னு. மக்கள் வந்து நம்ம நாட்டுல அந்த ஒரே ஒரு பர்சன்ட் பணக்காரன் தான் வந்து நம்மள ஆட்டி படைச்சுக்கிட்டு இருக்கான். 99% ஏழைகள் வந்து இன்னும் ஏழை இதுலதான் இருக்காங்க. சோ இந்த விஷயத்தை வந்து நம்மளுக்கு வந்து முதலாளித்துவத்துக்கும் வர்க்கத்துக்கும் தான் ஒரு போராட்டம், நமக்கும் வந்து பணக்காரனுக்கும் ஏழைக்கும் ஒரு போராட்டம். அதுல நம்ம கிளியரா இருந்தோம்னா நம்ம இந்த இனம் இதுல வந்து நம்ம வந்து ரொம்ப நுழைஞ்சுக்கிட்டு நம்மளுடைய சிந்தனையை வந்து திசை திருப்ப மாட்டோம். எல்லா பிரச்சனை இருக்கிற இடத்துல எல்லாம் நம்ம குரல் கொடுக்கணும். ஏன்னா நம்ம வந்து ஒரு மல்டிரேஷியல் கண்ட்ரில இருக்கோம். இப்ப நம்ம எங்கேயுமே ஓட முடியாது. இந்த கண்ட்ரியை ஃபுல்லா மலாய்க்காரங்களை ஆக்க முடியாது, இல்ல சீனவங்களை ஆக்க முடியாது, இல்ல சீனவனை வந்து சைனாக்கு அனுப்ப முடியாது, மலாய்க்காரங்களை இந்தோனேஷியாவுக்கு அனுப்ப முடியாது, நம்மள இந்தியாவுக்கு போக முடியாது. நம்ம இந்த நாடு ஒரு யூனிக்கான நாடு, ஒரு மல்டிரேஷியல். இந்த நாட்டுல நம்ம எப்படி ஒற்றுமையா இருக்க முடியும், இந்த நாட்டை எப்படி வளம் பட வைக்க முடியும், இந்த நாட்டை வந்து எப்படி ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு போட முடியும்? சோ இந்த மாதிரிதான் நம்ம யோசிக்கணும். ஆகையால் இந்த இன அரசியலை ஒரு பக்கம் வச்சுட்டு, மத அரசியலை ஒரு பக்கம் வச்சுட்டு, மக்களின் அடிப்பட்ட மக்களின் வாழ்வாதாரத்தை உண்மையான பிரச்சனையை வந்து சிந்திச்சு இந்த இடைக்கால தேர்தலில் வந்து கண்டிப்பாக நீங்க வெளியே வந்து வாக்களிக்கணும். நிறைய இளைஞர்கள் வெளியே இருக்கீங்க. நிறைய இளைஞர்கள் வந்து போன வாரம் ஈஸ்டர் வந்துச்சு, அதுக்கு முந்தின வாரம் ராயா வந்துச்சு, இப்ப திருப்பியும் லீவ் எடுத்துட்டு வரணுமான்னு யோசிச்சுப்பீங்க. யாரு காசு கொடுப்பாங்க? பிளீஸ் அதெல்லாம் நீங்க யோசிக்காதீங்க. இந்த எலெக்ஷன் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்க வந்து இந்த அரசாங்கத்துக்கு வந்து ஒரு வேக்கப் கால் கொடுக்கணும், ஒரு வார்னிங் கொடுக்கணும். இல்லைன்னா நம்மளும் தொடர்ந்து தொடர்ந்து புலம்பிக்கிட்டு தான் இருக்க போறோம். இங்க இந்த மாற்றத்தை உருவாக்கணும். கண்டிப்பாக இதை பாக்குறவங்க கேட்கறவங்க பிளீஸ் அயர்குனிக்கு வாங்க. வந்து எந்த சரியான வேட்பாளர், உங்க கண்ணுக்கு யாரு சரியான வேட்பாளர் இருக்காங்க அவங்களுக்கு நீங்க கண்டிப்பா ஓட் பண்ணணும். நீங்க வந்து கட்சி எது பெரிய கட்சின்னு பார்க்காம எந்த கட்சியில வந்து மக்களின் பிரச்சனையை பேசுறாங்க, எந்த கட்சியில வந்து மக்களின் குரலா இருக்காங்க, அந்த கட்சிக்கு நீங்க ஓட்டு போடணும். ட்ராக் ரெக்கார்டு பட்டிங்க. ஏன்னா வந்து நம்ம எப்பயுமே கண்ணை மூடிட்டு அங்க ஒரு மாடை வச்சாலும் தேய்ச்சிருவாங்கன்னு சொல்றாங்க. அந்த சிந்தனையில இருந்து நம்ம உடைக்கணும். அதுக்கு ஆயிர்குனி ஒரு நல்ல நம்மளுக்கு கிடைச்ச ஒரு வாய்ப்பு, அது நல்லபடியா பயன்படுத்துங்க. கண்டிப்பாக எல்லாமே வந்து ஓட்டு போட வரணும். ஏன்னா நீங்க ஓட்டு போட வரலன்னா உங்களுடைய ஓட்டு வந்து வேஸ்டா போயிடும். ஸோ உங்க ஓட்டு வேஸ்டா போச்சுன்னா நம்ம எவ்வளவுதான் கத்துனாலும் மாற்றம் வரப்போறது இல்லை. வாழ்க்கையில வந்து ஒரு போராட்டம் நடக்கணும்னா அதுல வெற்றி பெறணும்னா கண்டிப்பா வந்து ஒரு அர்ப்பணிப்பு தேவை. இன்னைக்கு இந்த ஆயிரக்குணிங்களை வந்து ஒரு சரித்திரம் உருவாகணும்னா நீங்களும் அதுல வந்து இந்த மாற்றத்துக்கான ஒரு பங்கு ஆற்றணும்னா கொஞ்சம் அர்ப்பணிக்கணும், கொஞ்சம் அர்ப்பணிக்கணும். நம்ம எவ்வளவோ செலவு பண்றோம், நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு இடத்துக்கு சுத்தி பார்க்கறதுக்கு காசு செலவு பண்றோம், நம்ம இங்க போனோமா வாரத்துல படம் பார்க்கறதுக்கு காசு செலவு பண்றோம், ஒரு நல்ல பிடிச்சமான சாப்பாடு வாங்குறதுக்கு சோ அதே மாதிரி நம்ம நாட்டுல வந்து அரசியலை ஒரு கிளீன் பண்றதுக்கு நம்ம ஒரு மாற்றமா இருக்கும். இன்னைக்கு இந்த ஆயிரக்குணிங் வந்து பவானிக்காக ஓட்டு போடாதீங்க. இந்த ஆயிரக்குணிங் வந்து பிஎஸ்எம்காக மட்டும். இந்த ஆயிரக்குணிங் எலெக்ஷன் வந்து ஒட்டுமொத்த மலேசியா மக்களுக்காக இருந்தது, ஒட்டுமொத்த மலேசியா மக்களின் குரலானது. இந்த அரசாங்கம் இதை கேட்கணும், அரசாங்கம் பயப்படணும். சோ அதுக்காக நீங்க ஓட்டு போடணும். ஏன்னா அரசாங்கம் நினைக்க கூடாது இவனுங்களா நம்மளுக்கு பிக்ஸ் டிபாசிட், எப்ப பார்த்தாலும் நம்மளுக்கு நம்ம இதை கொடுத்தா அவனுங்க நம்மளுக்கு இதை செஞ்சிருவாங்க. அரசாங்கத்துக்கு அந்த வாய்ப்பை நம்ம கொடுக்க கூடாது. அரசாங்கத்துக்கு ஒரு பயம் வரணும், இல்ல நம்ம சரியா செய்யலாம், மக்கள் வர வர மத்த மத்த இடத்துலயும் இப்படிதான் செய்வாங்க அப்படின்னு ஒரு பயத்தை, அந்த பயத்தை உண்டாக்க வேண்டியது நம்ம கடமை. ஏன்னா நம்ம தான் அவங்களை ஓட்டு போட்டு மேல உட்கார வைக்கிறோம். சோ ஓட்டு போட்டு உட்காந்து வச்சு அவங்களை காலாட்டுறதுக்காக இல்ல, மக்களுக்காக வேலை செய்யணும். சோ இந்த ஒரு நிலைமை மாறணும். எல்லாத்துலயும் இந்த ஒரு நிலைமை மாறணும்னா, இங்க ஒரு மாற்றம் வரணும்னா நீங்க உங்க ஓட்டை கண்டிப்பா போடணும், போடுறதுக்கு கண்டிப்பா வரணும். அதே சமயம் மாற்றத்துக்காக ஓட்டு போடணும். ஆகையால் நம்ம வந்து இந்த வாட்டி வந்து மூன்றாம் அணியா வந்து நிக்கிறோம். PSM நம்ம கூட மூடா இருக்காங்க, PRM இருக்காங்க. இப்ப நம்ம கூட வந்து உரிமை, மலேசியன் எம்பவர்மெண்ட் பார்ட்டி, இவங்க எல்லாம் நம்ம கூட வந்து ஹெல்ப், நம்மளுக்கும் தோள் கொடுக்குறாங்க. ஏன்னா மாற்றம் வரணும்னு தோள் கொடுக்குறாங்க நிறைய பேர். சோ நம்மளோட இந்த புதிய மூன்றாம் கூட்டணி வந்து மக்களின் கூட்டணி, மக்களின் சக்தி, மக்களின் குரல், மக்களுக்கான ஒரு மாற்றத்துக்கு கொண்டு. ஏன்னா எப்பயுமே வந்து பிஎன் ரெண்டும் கொடியை பாத்தீங்கன்னா ரெண்டும் ஒரே கலர்ல தான் இருக்கு. இப்போ நடக்கிற சூழ்நிலை பார்த்தாலும் ரெண்டும் ஒரே அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஒரு சிவப்புனா வந்து தைரியம், விவேகம், வேகம், ஸோ இதெல்லாம் இருக்கு பாருங்களேன். ஸோ அதுக்காக வந்து கை சின்னத்துக்கு வந்து நீங்க கண்டிப்பாக ஒரு சப்போர்ட் கொடுக்கணும். ஸோ மாற்றத்துக்காக வாக்களிங்கள், கண்டிப்பா வந்து வாக்களிங்கள். வாழ்க பாட்டாளி, வளர்க வருக போராட்டம்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.